கிளீன் ஸ்ரீ லங்கா கருத்திட்டத்தினை செயற்படுத்துதல் தொடர்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடமையாற்றும் அரச திணைக்களங்களின் உயர் அதிகாரிகளை தெளிவுபடுத்தும் செயலமர்வு இன்று வெள்ளிக்கிழமை மட்டக்களப்பில் இடம்பெற்றது. சுற்றாடல், சமூக மற்றும் ஒழுக்க நெறிமுறை அணுகல் ஊடாக விரிவாக மாற்றப்பட்ட செயன்முறை ஒன்றின் மூலம் மேம்பட்ட சமூகம் ஒன்றினை உருவாக்கும் எதிர்பார்ப்புடன் கிளீன் ஸ்ரீ லங்கா கருத்திட்டம் கடந்த ஒன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் திகதி ஜனாதிபதி தலைமையகத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மேற்படி கருத்திட்டத்தினை மட்டக்களப்பு மாவட்டத்தில் வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்துவது தொடர்பான தெளிவுபடுத்தல் கூட்டமே ஜனாதிபதி செயலகத்தின் பணிப்பாளர் ஏ கவிதா தலைமையில் மட்டக்களப்பில் இடம்பெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட செயலாளரும் மாவட்ட அரசாங்க அதிபருமாகிய திருமதி ஜஸ்டினா முரளிதரன் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு ஒல்லாந்தர் கோட்டையில் அமைந்துள்ள பழைய மாவட்ட செயலகத்தின் மாநாட்டு மண்டபத்தில் இது இடம்பெற்றது.
வந்திருக்கும் மிஸ் கவிதா, ஜனாதிபதி செயலகம் பணிப்பாளர் அவர்கள் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கும் பிரதேச செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், பிரதேச சபைகளின் செயலாளர்கள், உதவி திட்டமிடல் பணிப்பாளர்கள், என் சக உத்தியோகத்தர்கள் அனைவருக்கும் அனைவரையும் இந்த நிகழ்வுக்கு நான் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். கிளீன் ஸ்ரீ லங்கா கருத்திட்டத்தின் ஊடாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் வெற்றிகரமாக திட்டத்தினை நடைமுறைப்படுத்துவது தொடர்பான தெளிவூட்டலை வழங்குவதற்காகவே இன்று இந்த கூட்டமானது ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு இந்த நிகழ்வினை நடத்தி தருவதற்காக மிஸ் கவிதா அவர்கள் இவ்வளவு தூரம் இங்கு வருகை தந்திருக்கிறார் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு. அதற்காக அவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சுற்றாடல், சமூகம் மற்றும் ஒழுக்க நெறிமுறை அணுகலூடாக விரிவான மாற்றப்பட்ட செயல்முறை ஒன்றின் மூலம் மேம்பட்ட சமூகம் ஒன்றினை உருவாக்கும் எதிர்பார்ப்புடன் கிளீன் ஸ்ரீ லங்கா கருத்திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதி அதிமேதகு ஜனாதிபதி அவர்களினால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் எங்களுடைய அரசாங்க அதிபர்களுக்கான கலந்துரையாடலின் போது அவர் பேசிய மூன்று விடயங்கள், ஒன்று வறுமை ஒழிப்பு, மற்றது டிஜிட்டலைசேஷன், மூன்றாவது கிளீன் ஸ்ரீ லங்கா. இவற்றினை அவர் நடைமுறைப்படுத்துவதாக கூறியிருந்தார். இவற்றின் மூலமாக செழிப்பான நாடு, அழகான வாழ்க்கை என்பவற்றை ஐந்து ஆண்டுகளுக்குள் அடைவதே எம் அனைவரின் நோக்கமாகவும் இருக்க வேண்டும். எனவே இந்த கூட்டத்தில் வருகின்ற அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்றுக் கொண்டு.
கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இடம்பெறும் அனைத்து அபிவிருத்தி வேலை திட்டங்களுக்கும் முக்கிய காரண காரணம் ஒரு காரணமாக அமையும் மிக முக்கிய இன்ஃப்ளூயன்ஷியல் டிரைவிங் ஃபோர்ஸாக, கைடிங் ஃபோர்ஸாக இருக்கும் உத்தியோகத்தர் குழுவை இன்று வரவழைத்ததை இட்டு நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். இங்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் முதன்மையான எனது நன்றிகள்.
ஜனவரி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் ஜனாதிபதி செயலகத்திலிருந்து புத்தாண்டு விசேட உரையிலே கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சியை ஆரம்பித்து வைத்திருந்தது நாம் அனைவரும் அறிந்ததே. அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் ஜனாதிபதி செயலகத்தில் இருக்கும் சிரேஷ்ட உத்தியோகத்தர்களை வரவழைத்து தெரிவு செய்யப்பட்ட அமை அமைச்சுகளுக்கு விஜயம் செய்து கிளீன் ஸ்ரீலங்கா பற்றிய தெளிவூட்டலை வழங்குமாறு பணித்திருந்தார். அதற்கு இரண்டாம் கட்டமாக எம்மை அழைத்து அனைத்து இருபத்தைந்து மாவட்டங்களுக்கும் சென்று கிளீன் ஸ்ரீலங்கா பற்றிய தெளிவுரலை டிஸ்கஷனை ஆரம்பிக்குமாறு எங்களிடம் கேட்டுக்கொண்டிருந்தார். அந்த வகையில் நேற்றும் இன்றும் இருபத்தைந்து மாவட்டங்களில் இந்த நேரத்தில் கிளீன் ஸ்ரீலங்கா பற்றிய தெளிவுறுத்தல் நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஜனவரி ஒன்றாம் தேதி, இன்று ஜனவரி பத்தாம் தேதி, இந்த பத்து நாட்கள் உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே கிளீன் ஸ்ரீலங்கா என்பது அதிமுக்கியமாக அதிவிசேடமாக கதைக்கப்படும் ஒரு பொருளாக அமைந்துள்ளது. எல்லா மேடைகளிலும் சோசியல் மீடியாஸில் நெகட்டிவ் கிரிட்டிசிசம்ஸ் போகின்றது. அத்தோடு பாராளுமன்றத்தில் கிளீன் ஸ்ரீலங்கா பற்றிய கேள்விகள் எழுப்பப்பட்டு கௌரவ பிரதமர் அவர்கள் அண்டை காலங்களில் அதற்கு பதில் வழங்கியிருந்தார். எத்தனையோ மேடைகளில் கிளீன் ஸ்ரீலங்கா பற்றி தெளிவுறுத்தல் நிகழ்ச்சிகள் நடந்த வண்ணம் இருக்கின்றன. அதையும் தாண்டி சில அமைச்சுக்களில் கிளீன் ஸ்ரீலங்கா மையப்படுத்திய வேலை திட்டங்கள் ஏற்கனவே ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளன. அந்த வகையிலே இன்றைய நாள் எங்களுக்கு ஒரு முக்கியமான நாளாக அமைகிறது. கிளீன் ஸ்ரீலங்காவை பற்றி கதைப்பதற்கு முன்பாக நான்